Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் சொல்லணும். இது உடனே செய்து சாப்பிடலாம், ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இந்த மழைக்கு இதமாக எப்படி உடனே செய்யலான்னு பார்க்கலாம். மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டையை நம்ம உடச்சிக்கலாம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். மூணு முட்டைக்கான அளவுகள் சொல்கிறேன். வெங்காயம் சேர்க்குறதெல்லாம் உங்கள் விருப்பம் தான், அதிகமாக கம்மியாக சேர்க்குறதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பிஞ்சு வந்து பேக்கிங் பவுடர். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா, அது வந்து உங்கள் விருப்பம்தான். நல்லா முட்டை எழும்பி வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அப்புறமா நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுட்டேன். ரொம்ப ஈஸி, ஒரு நிமிஷம் கூட ஆகாது செய்கிறதுக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு துளி வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உடனே செய்தலாம், ரொம்ப ஈஸி. ஸ்டவ் எண்ணெயில் எண்ணெய் வச்சுருக்கேன். சூடான பிறகு நம்ம சின்ன சின்னதாகவும் ஊற்றலாம், பெருசாகவும் ஊற்றலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், நான் முட்டை பக்கோடான்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். பாருங்கள் எப்படி எழும்பி வருது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், நல்லா வெந்து வந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் ஸ்கூலுக்கு கூட இதை கொடுத்து அனுப்பலாம். சின்னதாகவோ பெருசாகவோ எப்படி விருப்பமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், ரொம்ப எண்ணெய் குடிக்காது இது. இது இப்படியே செய்து மிச்சத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா முட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது கூட ஒரு முக்கியமான ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு தான் நம்ம செய்கிறோம். உடனே நினச்ச உடனே இந்த வீடியோ பார்த்த உடனே கூட நீங்கள் உடனே செய்யலாம் அந்த மழைக்கு. இது கூட கால் டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான், காரம்லாம் உங்கள் விருப்பம் தான். நீங்கள் கூடவோ குறைச்சிக்கவோ சேர்க்கலாம். நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். மழைக்கு சுட சுட நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த முட்டை பகோடாவை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.